TNPSC தேர்வர்கள் அனைவருக்கும் ஏடி பப்ளிகேஷனின் அன்பு வணக்கம். எமது ஏடி பப்ளிகேஷன் நிறுவனம் மொத்தம் 2 புத்தகங்களை வெளியிட்டுள்ளது. முதலாவது புத்தகம் இந்திய அரசியலமைப்பு 360 டிகிரி, இரண்டாவது புத்தகம் தமிழ்நாடு மற்றும் இந்திய நிர்வாகம் 360 டிகிரி. இரண்டு புத்தகங்களின் ஆசிரியர் மோ தரண்யா அருள்முருகன். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா அரசியல் கட்சிகள் பத்தி பார்க்க போறோம். இந்திய அரசியலமைப்பு 360 டிகிரி அந்த புத்தகத்துல 370ஆம் பக்கம் அரசியல் கட்சிகள் சம்பந்தமா கொடுத்திருக்கோம். இந்தியாவில் உள்ள கட்சிகள் மொத்தம் 4 வகையா பிரிக்கிறோம். முதல் வகை தேசிய கட்சிகள், இரண்டாவது மாநில கட்சிகள், மூணாவது பதிவு செய்யப்பட்ட கட்சிகள், நாலாவது அங்கீகரிக்கப்படாத கட்சிகள். ஸோ இதுல தேசிய கட்சிகளும் மாநில கட்சிகளும் பதிவு செய்யப்பட்ட கட்சிகளா எடுத்துக்கலாம். ஸோ அதுக்கடுத்தது அதுல பதிவு செய்யப்படாத கட்சிகள் வந்து அங்கீகரிக்கப்படாத கட்சியா எடுத்துக்கணும். அதாவது பதிவு செய்யப்பட்ட கட்சியோட வகைகள் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டாங்கன்னா அதுக்கு 2 வகை என்னன்னா பார்த்தீங்கன்னா தேசிய கட்சி, அதே போல மாநில கட்சி. இந்த இரண்டுமே வந்து பதிவு செய்யப்பட்ட கட்சிகள். அதுக்கடுத்தது இப்ப தேசிய கட்சினா இந்தியாவில் என்னென்ன நிபந்தனைகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 நிபந்தனைகள் இருக்கு. அதே போல மாநில கட்சி என்னென்ன தகுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மொத்தம் 5 நிபந்தனைகள் இருக்குது. ஸோ இந்த 3 நிபந்தனை மற்றும் 5 நிபந்தனைகளை உறுதி செய்யும் ஒரு கட்சியானது அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக கருதப்படும். தேசிய கட்சியாக இருக்கிறதுக்கு ஒரு கட்சி என்னென்ன நிபந்தனையை பூர்த்தி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா முதல் நிபந்தனை மக்களாட்சி தேர்தல் அல்லது 4 மாநிலங்களுக்கான சட்டமன்ற தேர்தலில் செல்லுபடியாகக்கூடிய வாக்கு மொத்தம் எத்தனை சதவீதம் வச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 6% வாக்குகளை பெற்றிருக்க வேண்டும். ஸோ அதோட 1 அப்படின்னா ஒன்றுக்கு மேற்பட்ட மாநிலங்களில் 4 மக்களவை தொகுதியை பெற்றிருக்க வேண்டும். இது பெற்றிருந்தால் அது தேசிய கட்சி. அப்படி இல்லைன்னா ஸோ இறுதியாக நடந்து முடிந்த மக்களவை தேர்தலில் குறைஞ்சபட்சம் 3 மாநிலத்தில் 2% தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்க வேண்டும். அதாவது 6% வாக்கு, அப்படி இல்லைன்னா 3 மாநிலத்தில் 2% சீட்டு ஏறக்குறைய. ஸோ 6%, அதே மாதிரி 3 2 6% சீட்டு அப்படி ஞாபகம் வச்சுக்கலாம். 6% வாக்கோ அல்லது 3 மாநிலத்தில் 2% தொகுதிகளோ பெற்றிருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா மூணாவது நிபந்தனை என்னன்னு பார்த்தீங்கன்னா 4 மாநிலத்தில் வந்து மாநில கட்சியாக வந்து அங்கீகாரம் பெற்றிருக்க வேண்டும். 4 மாநிலத்தில் மாநில கட்சியாக அந்தஸ்து பெற்றிருக்க வேண்டும். இந்த 3 நிபந்தனையை வந்து பூர்த்தி செய்தால் ஒரு கட்சி தேசிய கட்சியாக அங்கீகரிக்கப்படும். ஸோ அதுக்கடுத்தது மாநில கட்சி இல்லைன்னா பிராந்திய கட்சி அப்படின்னு சொல்லிட்டு எந்த கட்சி சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு மொத்தம் 5 நிபந்தனைகளை வந்து விதிச்சிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம்.
அதில் முதல் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா 6% வாக்கு. ஏற்கனவே வந்து பாராளுமன்றத்திலையும் 6% வாக்கு வந்திருக்கும். அதே மாதிரி மாநில சட்டமன்றத்திலையும் 6% வாக்கு இருக்கும். 6% வாக்கு பெற்றிருந்து மக்களவையில் வந்து ஒரு சீட்டாவது பெற்றிருக்கணும். ஸோ மக்களவையில் ஒரு சீட்டு வென்றிருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா 6% வாக்கு பெற்று சட்டமன்றத்தில் 2 சீட்டு பெற்றிருக்கணும். அதுக்கு அடுத்தது அப்படி இல்லைன்னா மூன்றாவது நிபந்தனை 8% ஓட்டை வந்து மக்களவை அப்படின்னா சட்டமன்ற தேர்தலில் வந்து பெற்றிருக்க வேண்டும். ஸோ இந்த 8% வாக்கு அடிப்படையாக கொண்டு தான் தற்பொழுது தமிழ்நாட்டில் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து மாநில கட்சிக்கான அந்தஸ்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு அடுத்தது அப்படி இல்லைன்னா நான்காவது நிபந்தனை என்னன்னு பார்த்தீங்கன்னா மாநில சட்டமன்ற தேர்தலில் வந்து 3 சீட்டு அல்லது 3% சீட்டு, இது எதில் கம்மியாக இருக்கோ அதை வாங்கினா போதும். ஐந்தாவது நிபந்தனை என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு 25 தொகுதிக்கும் வந்து ஒரு தொகுதி வெற்றி பெற வேண்டும். ஸோ அது எம்எல்ஏவாக இருந்தாலும் சரி, எம்பியாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு 25 தொகுதிக்கும் ஒரு தொகுதி வீதம் வெல்ல வேண்டும். இந்த நிபந்தனை வந்து பெற்றிருந்தா அவங்க வந்து மாநில கட்சி அந்தஸ்து பெறுவாங்க. இந்த அடிப்படையில் தான் வந்து நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வந்து இப்போ மாநில அந்தஸ்து கொடுக்குறாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் மொத்த மக்களவை தொகுதி வந்து 39. ஸோ அதில் வந்து 25க்கு ஒரு தொகுதி அப்படிங்கிற வீதம் பார்த்தோம்னா ஸோ ஏறக்குறைய வந்து 39க்கு 2 தொகுதி பெற்றால் அந்த கட்சியானது மாநில கட்சி அந்தஸ்து பெறும். இந்த அடிப்படையில் தான் வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வந்து மாநில கட்சி என்ற அந்தஸ்து தற்பொழுது வழங்கப்பட உள்ளது. ஏற்கனவே புத்தகம் வாங்கியவர்கள் புத்தகம் பிடித்திருந்தால் தங்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து உதவுங்கள். காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் TNPSC தேர்வர்கள் அனைவருக்கும் AT publication நன்றி, வணக்கம்.